ஒசூர் ராஜகணபதி நகர் வரசித்தி விநாயகர் கோயிலில் அறுபத்தெட்டு அறுபத்தெட்டாவது ஆண்டாக கடலைக்காய் திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவுடைய நோக்கம், தத்துவம் என்னவென்றால் விவசாயிகள் வளம் பெறவும் நாட்டு மக்கள் நலம் பெறவும் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. விவசாயிகள் அவர்கள் விளைவிக்கின்ற உணவுப் பொருட்களை இறைவனுக்கு படைப்பது வழக்கம். இந்த பகுதியில் ஓசூரில் வந்து கடலைக்காய் வந்து மிக அதிகமாக விளைச்சல் அதிகமாக விளைகின்ற இந்த விவசாயம் இங்கே. எனவே கடலைக்காயை வந்து இறைவனுக்கு அந்த படைச்சு கடலைக்காய் அபிஷேகம் செய்து ஆஞ்சநேயருக்கும் ஸ்ரீ ராம ராமருக்கும் கடலைக்காய் அபிஷேகம் செய்து அதனை மக்களுக்கு இங்கே பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தொடர்ந்து அறுபத்தி எட்டு ஆண்டா அறுபத்தி எட்டாவது ஆண்டாக சிறப்பான முறையில் இங்கே இருக்கின்ற பொதுமக்கள் விவசாயிகளுடைய ஆதரவுடன் இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவுடைய கலந்து கொண்டு அவருடைய பிரார்த்தனைகள், பக்தர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுகின்றன என்றது இங்கே வந்து ஐதீகம். எனவே தொடர்ந்து இந்த ஆஞ்சநேயருடைய அருள் இந்த மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் தொடர்ந்து கிடைத்திடவும் நல்ல விவசாயம் செழிக்கவும் இங்கே பிரார்த்தனையும் சிறப்பு பூஜைகளும் செய்யப்படுகிறது. கடலைக்காய் விழா தமிழகத்திலே எங்கே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரில் மட்டுமே விவசாயிகள் இங்கே கடலைக்காய் திருவிழா செய்யப்படுகிறார்கள். தமிழகத்தில் எந்த பகுதியிலும் இது இல்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இது விசேஷமானது.